S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜெர்சி டைப்பில் ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. கண்ணு இனி ஐந்து நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு மாட்டுக்காரர் தெரிவிச்சிருக்கேங்க. நல்ல மடி அம்சமான மாடு அப்படின்னு சொல்லிக்கலாம். நல்ல சூப்பரான ஒரு ஜெர்சி மாடுங்க. லைட்டாக உடைச்சல் இருக்குது, ஆனால் நல்ல பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். ஸோ இது மாதிரியான லைட் உடைச்சல் இருக்கக்கூடிய மாடுகள் அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுகளாகவே எப்பவுமே காணப்படுங்க. ஸோ அது மாதிரியான டைப் மாடு தான் இந்த மாடு. நல்ல தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டாம் ஈத்து மாடு, ஆறு பல் பட்டிருக்கு. கண்ணு இனி அன் இன்றோடு ஐந்து நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்றுன்றங்க. தாயை போலவே அழகான ஒரு நல்ல பால் வர்க்கமான ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்குங்க. பதினைந்து லிட்டர் தா தாராளமாக மாடு வந்து கறவை கொடுக்கும் அப்படின்றத வந்து மாட்டுக்காரர் நம்மக்கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு கண்ணு இனி ஐந்து நாட்கள் ஆகுது. நீங்கள் கறவை திறனை நேரில் வந்து பார்த்து தற்போதைக்கு எவ்வளோ கறக்குதுன்னு ஒரு பத்து நாள் போனால் எவ்வளோ கறக்கும், இந்த டீட்டெயில் எல்லாமும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. கன்று மாடும் சுழி சுத்தம் தான். மாடு நாலு காம்புக்கான நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நாலுமே பூக்காம்புகள் தான். ரொம்ப சாதுவான மாடு. யார் வேணால் கறவை பீச்சிக்கலாம், உட்காந்து யார் வேணால் கறவை பீச்சிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்துல ஆறு பல்லில் நல்ல அற்புதமான ஒரு முகலட்சணத்தில் அழகான ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதினைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல ஒரு ஜெர்சி மாடாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல மடி அம்சமான மாடாக இருக்குது. அழகான ஒரு கிடாரி கன்றோட மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவாகவே நாம் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தோராயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட வந்து நேரில் வந்து பார்த்துட்டு மாட்டை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். மாட்டு சுழி பொறுத்த அளவில் சுழி சுத்தம் அப்படின்றதையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்படுது, உங்கள் மாடுகளோட சேல்ஸ் பண்ணோன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம நண்பர் தருவாங்க. நன்றி.